Singer two thousand eight தொடர்கிறது.
Welcome back to Airtel Super Singer இரண்டாயிரத்தி எட்டு, தமிழகத்தின் மிக பிரம்மாண்டமான குரல் தேடல். இது டூவெட் ரவுண்ட்.
டூயட் ரவுண்ட்ல நம்ம கண்டெஸ்டன்ட்ஸ் நம்ம ஸ்பெஷல் கெஸ்டோட பாட்டு பாடிட்டு இருக்காங்க. நம்ம ஸ்பெஷல் கெஸ்ட் நமக்காக ஸ்பெஷல் பெர்ஃபார்மன்ஸஸும் கொடுத்துட்டு இருக்காங்க. அடுத்த கண்டெஸ்டன்ட் யாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி அவங்களோட இணைந்து பாட போறது Harini. Harini, நீங்க ஏற்கனவே அஜீஷோட இணைந்து பாடுனீங்க. அடுத்து நீங்க பாட போறது செகண்ட் டாப் ஸ்கோரரோட. So let's give it up for S S zero six, S S zero six Ravi.
சகமபமாக
சகமபமாக
மபனி சனினி
மபனி சனி
சகமபமாக மபனி சனி ப சகமபமாக சகமபமாக சனி பமக சனி Iyengaru veetu azhage, Iyengaru veetu azhage, Iyengaru veetu azhage. உன் போலழகி உலகினில் இல்லை, இனிமேல் பிறந்தால் அது நம் பிள்ளை.
உன் போல் சமத்து உலகினில் இல்லை, காதலன் சமத்து காதலில் தொல்லை.
அறியாமைதான் இங்கு பேரின்பம் அன்பே, காதலின் வகுப்பில் மாணவனா பண்டிதனே. Iyengaru veetu azhage, Iyengaru veetu azhage, Iyengaru veetu azhage.
சகமணி மம கம ப சசனி நி நி ப ப ப ம ம ம சகமணி மம கம ப சசனி நி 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 ப ப ம ப ம க த க தி கு தி நா.
மகரந்த பொடிகளை எடுத்து அதில் மஞ்சள் தங்கம் கொஞ்சம் விட்டு இடித்து கண்ணம் எங்கும் சுண்ணம் பூசி வண்ணம் செய்தானோ, ஒரு கோடி பூக்கள் கொண்டு ஜோடி பூக்கள் செய்தானோ.
உன்னுதடு சேர்ந்தால் பூப்படையும் வாழ்க்கை, நம்முடல் சேர்ந்தால் பூப்படையும் வாழ்க்கை.
அள்ளிச் சேர்ந்தேன் மெல்ல உயிருக்குள் அனுமதி ஒரு முறை. Iyengaru veetu azhage, Iyengaru veetu azhage, Iyengaru veetu azhage. சனி பனி பம பம கம க ச கம ப.
உச்சி வானை தத்தி தாவி இழுத்து உன் நட்சத்திர தோரணங்கள் சமைத்து நீ முத்து தாம பந்தர் கீழே மாலை கொள்வாயா, உன் முத்தத்தாலே வானம் பண்ணும் ஈரம் செய்வாயா.
மழையில் நனைந்தால் மயில்கள் உருவாகும், ஆண்மழையில் நனைந்தால் உயிர்கள் உருவாகும்.
தயங்காதே மெல்ல தொடங்கட்டும் அழகிய தவறுகள்.
Iyengaru veetu அழகே,
Iyengaru veetu அழகா,
Iyengaru veetu azhage. உன் போலழகி உலகினில் இல்லை, இனிமேல் பிறந்தால் அது நம் பிள்ளை.
உன் போல் சமத்து உலகினில் இல்லை, காதலன் சமத்து காதலில் தொல்லை.
அறியாமைதான் இங்கு பேரின்பமன்றே, காதலின் வகுப்பில் மாணவன் தான் பண்டிதனே.
Iyengaru veetu அழகா,
Iyengaru veetu azhage,
Iyengaru veetu அழகா,
அழகே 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 அழகே.
Quite speechless only. ரவியை பத்தி நிறைய சொல்லியாச்சு, அதே தான் திருப்பி சொல்ல போறேன். ஆஹ் அந்த ஓப்பனிங் ஆலாப்பெல்லாம் வந்து of course it was beautiful. அப்புறம் அந்த அந்த ஸ்வரம் இருக்கா?
இல்ல, அது
அது you created something beautiful. It was great singing. As I always say, you been the most consistent.
Thanks.
Last பல்லவில அந்த ஒரு ஒரு சங்கதி மட்டும் போதும் to judge you. Excellent, Ravi. And it was a beautiful combination. The song ரொம்ப அழகா இருந்தது. Both of you அந்த பேரா, it sounded so romantic.
Thank you.
Very nice.
Thank you.
Ravi சொல்லுங்க, எப்படி இருந்துச்சு ஹரிணியோட பெர்ஃபார்ம் பண்ணது?
ரொம்பவே நல்லா இருந்தது. ஆக்சுவலாக முதல்ல நான் வந்து அவங்க கிட்ட ரொம்ப பயந்து பயந்து தான் கேட்டேன். ஃபர்ஸ்ட் அந்த சின்ன ஒரு ஆலாப் மாதிரி பண்ணலாம், இல்லை அதுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்வரம் மாதிரி பண்ணி வச்சிருக்கேன். ஸோ நீங்கள் இல்லை ஓகே நோ ப்ராப்ளம், எதாக இருந்தாலும் ஓகே நோ ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டு she accepted it immediately. So I am you know really thankful for her. Thanks lot.
Oh, it was a pleasure singing with you. It's great.
Harini, uh, how was his singing?
Excellent. Um, he's got a very good range, uh, voice range. So then he's got a very good uh, high-pitched uh, voice. Uh, there are no words to say. He's really great.
ரவியோட பெர்ஃபார்மன்ஸ் உங்க மனதை கவருதுன்னா உடனே உங்க மொபைல் எடுங்க. S S zero six S S zero six type பண்ணி five seven eight two seven எண்ணுக்கு அனுப்பி வச்சிடுங்க. மற்றும் ஒரு வழியா இருக்குது, W W W dot Vijay dot India dot com இணையதளத்துக்கு போகலாம். அங்க போய் நீங்க ரவிக்காக ஓட் பண்ணலாம்.
Airtel Super